வருகின்ற செப்டம்பர் பதினைந்து பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளுக்குள் அண்ணா திமுக இணைப்பு நடந்தால் மட்டுமே அண்ணா திமுகவிற்கு வெற்றிமுகம் தோன்றும். இல்லையென்றால் அண்ணா திமுக என்பதே ஒரு கம்யூனிஸ்ட் மாதிரி சின்ன கட்சியாக மாறிவிடும். பெரிய கட்சியாக திமுகவும் விஜய் கட்சியும் தான் தமிழ்நாட்டில் இருக்கும்.
அதற்கு வாய்ப்பளிக்காமல் எடப்பாடி அவர்கள் அண்ணா திமுகவை ஒற்றுமைப்படுத்த முயற்சி மேற்கொள்ள வேண்டும்.
ஓபிஎஸ் அணி காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் ஆர் வி ரஞ்சித்குமார் பேட்டி. அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அண்ணா திமுக உரிமை மீட்பு குழு எனும் பெயரில் தனி அணியாக செயல்பட்டு வரும் நிலையில் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளராக ஆர் வி ரஞ்சித்குமார் செயல்பட்டு வருகிறார். காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளராக செயல்பட்டு வரும் ஆர் வி ரஞ்சித்குமார் இன்று திடீரென செய்தியாளர்களை சந்தித்து தனது எண்ண குமுறல்களை வெளிப்படுத்தினார். அந்த வகையில் செய்தியாளரிடம் பேசிய அவர், வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் ஒருங்கிணைந்த அண்ணா திமுகவாக ஒற்றுமைப்படுத்தினால் மட்டுமே வெற்றி பெற முடியும் என்ற வேண்டுகோளை வைக்கிறேன். இல்லையென்றால் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் மூன்றாவது இடத்திற்குத்தான் செல்வார்கள். மீண்டும் இரண்டாயிரத்து இருபத்தாறில் திமுக தற்போது ஆண்டு கொண்டிருக்கின்ற முதலமைச்சர்தான் மீண்டும் தொடருவார் என்பதுதான் இன்றைய சூழ்நிலை இருக்கிறது. ஒன்றுபட்டால் மட்டுமே வெற்றி பெற முடியும், இல்லை என்றால் மூன்றாவது இடத்திற்குதான் எடப்பாடி போவார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கண்டெடுத்த இரட்டை இலை சின்னத்தை வேரோடு அழிப்பதற்கான வழியை எடப்பாடி அவர்கள் தொடர்ந்து முயற்சி செய்து வருவது தவறாக தெரிகிறது. ஓபிஎஸ் அவர்கள் அம்மாவிடம் நல்ல பொறுப்பில் இருந்தார்கள், பொருளாளராக இருந்தார்கள். தற்போது பொதுச் செயலாளராக நீங்கள் இருக்கிறீர்கள். சாதாரண விஷயம் பேசி தீர்த்து கொள்ளலாம் இல்லையா? அவரை கூப்பிட்டு வைத்து பொருளாளர் பதவி வழங்குகிறேன் என்றால் வரப்போகிறார். நாங்கள் எல்லாம் எதிர்த்து எதற்கு வேலை செய்ய வேண்டும் தேவையில்லாமல்? அதேபோல் கூட்டணியில் சேர்க்க மாட்டேன் என்றால் கண்டிப்பாக தோல்வி உறுதி. மாற்றி மாற்றி ஒருவரை ஒருவர் தோற்கடித்துக் கொள்வார்கள். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மூன்று தொகுதியும் வராது. அதிமுக மூன்றாவது இடத்திற்கு போகும். விஜய்சாருக்கு வாய்ப்பு இருக்கிறது, ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தாறில் கிடையாது. இரண்டாயிரத்து இருபத்தொன்பதில் ஒரே நாடு ஒரே தேர்தல் வரும்பொழுது மூன்றாண்டுகளுக்கு பிறகு மக்களுடைய நிலையை பொறுத்து. இரண்டாயிரத்து இருபத்தாறில் எடுத்தவுடன் முதலமைச்சராக கூடிய வாய்ப்பு யாருக்கும் கிடையாது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்பு இருந்தது.
இரண்டாயிரத்து இருபத்தாறில் வாய்ப்பு கிடைப்பது குறைவு. எதிர்க்கட்சியாக வேண்டும் என்றால் வரலாம். எடப்பாடி அவர்களிடம் இதே நிலை நீடித்தால் விஜய் அவர்கள் எதிர்க்கட்சி. ஒற்றுமைப்படுத்தினால் மட்டுமே அதிமுகவா திமுகவா என்ற போட்டி இருக்குமே தவிர ஒற்றுமை இல்லாவிட்டால் எடப்பாடி நினைக்கும் அரசு அதிமுக அரசு வருவதற்கு வாய்ப்பு இல்லை, உறுதியுடன் கூறுகிறேன். வருகின்ற செப்டம்பர் பதினைந்து பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளுக்குள் அண்ணா திமுக இணைப்பு நடந்தால் மட்டுமே அதிமுகவிற்கு வெற்றி முகம் தோன்றும். இல்லை என்றால் அதிமுக என்பதே ஒரு கம்யூனிஸ்ட் மாதிரி சின்ன கட்சியாக மாறிவிடும். பெரிய கட்சியாக திமுகவும் விஜய் கட்சியும் தான் தமிழ்நாட்டில் இருக்கும். அதற்கு வாய்ப்பளிக்காமல் எடப்பாடி அவர்கள் அதிமுகவை ஒற்றுமைப்படுத்த முயற்சி மேற்கொள்ள வேண்டும். தற்பொழுது ஆண்டு கொண்டிருக்கும் முதலமைச்சர் ஆட்சியில் பெரிதாக தவறு ஒன்றும் கூறுவதற்கு இல்லை.
அவர் கொடுத்த வாக்குறுதி எல்லாம் சரியாக செய்து விட்டார். ஒரே ஒரு வாக்குறுதியை மட்டும் அன்பு வேண்டுகோளாக வைக்கிறேன்.
கொடநாடு கொலை வழக்கு விவகாரத்தில் நான் நடவடிக்கை எடுப்பேன் என தேர்தல் நேரத்தில் வாக்குறுதி அளித்து இருந்தார். அதன்படி முதலமைச்சர் கனிவு கூர்ந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுமட்டும் இல்லாமல் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு காலகட்டத்தில் ஓசூர் பகுதியில் ஏழு கண்டெய்னர்களில் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. அந்த பணம் எல்லாம் என்னவாயிற்று, யார் எடுத்து சென்றார்கள் என்பதையும் முதல்வர் அவர்கள் கண்டுபிடித்து தர வேண்டும், நாட்டு மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கையாக வைக்கிறேன் என்று ஓபிஎஸ் அணியின் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் ஆர் வி ரஞ்சித்குமார் தெரிவித்தார்.